அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம தொழில் சார்ந்த வகையில் எந்தெந்த டைம் பீரியட் நமக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தை தரக்கூடிய தன்மையில் இருக்கும், அந்த கால நிர்ணயம் அப்படின்ற விஷயத்தை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இயல்பாகவே தொழில் அப்படின்றது பத்தாம் பாவ உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் ரெண்டு ஆறு பத்து பதினொன்று இந்த வீட்டில் குறிக்காட்டினா ஒரு ஆள் தொழில் செய்ய முடியும் அப்படின்ற விஷயத்தையும், எந்த மாதிரியான தொழில் செய்வாங்க அப்படின்றது அந்த பத்தாம் பாவ உபநட்சத்திரம் குறிக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து பேசியிருந்தோம். இப்போ தசாநாதன் ஒரு ஜாதக ரீதியில் தசாநாதன் நின்ற நட்சத்திரம் பொருளாதாரத்துக்கு உண்டான ரெண்டு ஆறு பதினொன்று இந்த வீடுகளை குறிக்காட்டினா அந்த தசையில் ஜாதகர் நல்ல பொருளாதாரத்தை ஈட்டுவாருங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். தசாநாதன் நின்ற நட்சத்திரம் ஐந்து எட்டு பனிரெண்டு இந்த வீடுகளை குறிக்காட்டுது அப்படின்னா அந்த ஜாதகரால் அதிகப்படியான பொருளாதார இழப்புகள் அந்த தசையில் வந்து ஏற்படுத்தி தரும். ஒருத்தர் நம்ம தொழில் செய்கிறோம் அப்படின்னா தொழில் செய்கிற போது சைடில் ஒவ்வொரு டைம் பீரியட்லையும் நமக்கு என்ன தசை போயின்னு இருக்குது, அந்த தசாநாதன் நின்ற நட்சத்திரம் ரெண்டு ஆறு பதினொன்று வீடுகளை குறிக்காட்டுதா இல்லை வந்து அஞ்சு எட்டு பன்னெண்டு வீடுகளை வந்து குறிக்காட்டுதா அப்படின்றத நம்ம வந்து கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துனே வரணும். தசை நல்லா சிறப்பாக இருக்குது, தசாநாதன் நின்ற நட்சத்திரம் ரெண்டு ஆறு பதினொன்று வீடுகளை குறிக்காட்டுது. இடையில வந்து டெம்பரரியாக ஒரு புக்திநாதன் போகுது. இப்போ சனி தசை அப்படின்னா சனி தசை தசாநாதன் நின்ற நட்சத்திரம் ரெண்டு ஆறு பதினொன்று காட்டுது, நல்லா சிறப்பாக இருக்குது. அப்போ இந்த சனி தசை நல்ல பொருளாதார மேம்பாடுகளை தரக்கூடியது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இடையில டெம்பரரியாக வந்து நமக்கு இப்போ சனி தசையில் புதன் புத்தி போகுது, ஆனால் அந்த புதன் புத்தி சரியில்லை. புதன் புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் ஐந்து எட்டு பன்னிரெண்டு வீடுகளை குறிக்காட்டுது அப்படின்னா டெம்பரரியாக அந்த டைம் பீரியடில் சில பொருளாதார இழப்புகள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கும். அதனால் ஒவ்வொரு டைம் பீரியட்லையும் நமக்கு என்னென்ன தசை போகுது, அந்த தசாநாதன் தொழிலுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்குதா, ரெண்டு ஆறு பத்து பதினொன்று வீடுகளுக்கு குறிக்காட்டுதா அல்லது அஞ்சு எட்டு பன்னெண்டு காட்டுதா அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணின்னு ஒவ்வொரு புத்திநாதன் டைம் பீரியட்லையும் நமக்கு என்னென்ன புத்திநாதன் இப்போ போயின்னு இருக்குது, அந்த புக்திநாதன் பொருளாதாரத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்குதா இல்லை இழப்புகள் சார்ந்த வகையில் ஐந்து எட்டு பன்னிரெண்டு வீடுகளை வந்து குறிக்காட்டுதா அப்படின்றதையும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இப்போ உங்களுக்கு புரிதலுக்காக சொல்லணும் அப்படின்னா இப்போ இந்த ஜாதகருக்கே வந்து ஒரு ராகு தசை போகுது அப்படின்றத எடுத்துக்கலான்னு வச்சுங்களேன். அப்போ ராகு தசை அப்படின்னா தசாநாதன் ராகு நின்ற நட்சத்திரம் சுக்கிரன். இப்போ இந்த சுக்கிரன் எந்தெந்த வீடுகளை குறிக்காட்டுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஏழு பதினொன்று பன்னிரெண்டு இந்த வீட்டில் குறிக்காட்டுறாரு. பொருளாதாரத்துக்கு உண்டான ரெண்டு ஆறு பதினொன்றில் ரெண்டு பதினொன்று இருக்குது. அப்போ பொருளாதார பண வரவு உண்டு. அதில் பன்னெண்டாவது வீடும் கொஞ்சம் சேர்ந்து காட்டுறதால அது தகுந்தளவு ஒரு சின்ன சின்ன செலவுகளும் இருக்கும் அப்படின்ற விஷயத்தை தான் இது வந்து சுட்டி காட்டுது. எனவே தசாநாதனை கொஞ்சம் பாருங்கள், சேம் டைம் புத்திநாதனையும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது அவசியம்.